வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மீண்டும் இந்த வாரத்தில் நல்ல சரிவை சந்திச்சுது. அதே போல் வந்து வரவிருக்கும் வாரத்திலையும் வந்து மாதம் சரியதுக்கான வாய்ப்புகளும் சொல்லும் உருவாயிருக்கு. இதற்கு முக்கியமான வாய்ப்பாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமெரிக்க பங்குச்சந்தை. அமெரிக்க பங்குச்சந்தையில் குறிப்பாக இன்டெல், ஆப்பிள், அதே போல் ஐபிஎம் போன்ற நிறுவனங்கள் வந்து நல்லா செயல்பட்டுட்டு வருது. இதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா அமெரிக்க பங்குச்சந்தை தொடர்ச்சியாக உயர்ந்துட்டு வருது. அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்றதுனால அது வந்து அமெரிக்க பங்குச்சந்தையோட வளர்ச்சிக்கு மேலும் உதவுற விதமாக அமைஞ்சிருக்கு. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில வந்து அதிரடியான சரிவுகளை நம் வர இருக்கும் வாரத்தில் எதிர்பார்க்கலாம். இந்த பற்றிலாம் வந்து நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1 கிராம் வெள்ளி விலை நமக்கு 92 ரூபாவா இருக்கு. இதே வேளை 1 கிலோ பார் வெள்ளியோட விலை நமக்கு 92,000 இருக்கு. வெள்ளியோட விலையில ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்ப ஏற்றம்னு பார்த்தா 3000மும் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 8500 வரைக்கும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து அடுத்து 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 1 கிராம் 7304 காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 57,432 காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு அப்படிங்கிற ஒன்று தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கு. 8 கிராமில் வந்து நம்ம மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேலும் எந்த ரேஞ்சில் போகும்னு பார்த்தீங்கன்னா 2500, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4450 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளையில வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து 22 தங்கத்தோட விலை 1 கிராம் 6695 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் கூட பண்ண வேணாம், வீடியோக்கு மட்டும் ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 53,560 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் வந்து அதிரடியாக உருவாயிருக்குன்னு சொல்லலாம். இப்போ 53,000 காணப்படுது. மேலும் ஏற்றம்னு பார்த்தா 2200, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 4250 வரைக்கும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரிடிக்ஷனுக்கு அவங்க சொல்ற காரணம் பார்த்தீங்கன்னா அமெரிக்க பொருளாதாரம் வலுவாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா அமெரிக்க பொருளாதாரத்தை சார்ந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு, அமெரிக்க பங்குச்சந்தை, பத்திரச்சந்தை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக உயரும். அதனால பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வந்து கடுமையாக சரியும். அது வரவிருக்கும் வாரத்தில் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். அதே வேளை அமெரிக்க பங்குச்சந்தை அதிரடியான உயர்வுக்கான காரணமாக பார்க்கப்படுவது சில பங்குகள் அதிரடியான உயர்வில் காணப்படுவதுதான். அந்த பங்குகள் Intel, Apple, Amazon, IPL, Caterpillar ஆகிய பங்குகள் சிறப்பான செயல்பட்டு உயர்வுக்கு காரணமாகிறது. இந்த பங்குகள் வருகின்ற வாரத்திலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் 80% இருப்பதால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளது.